ஹை ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Learn with GMK. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது புக் ரிவ்யூ தான். ஸோ நம்மளுடைய மெட்டீரியல் நம்ம ஆல்ரெடி பிடிஎஃபாக கொடுத்துட்டு இருந்தோம், ஹேண்ட் ரிட்டன் பிடிஎஃபாக. ஸோ நிறைய பேர் வந்துட்டு பிரிண்டடாக கொடுத்தா நல்லாயிருக்கும்னு சொல்லி கேட்டிருந்தனால நம்ம அதை பிரிண்டடாக இப்போ மாற்றிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா வகுப்பு 1லேருந்து 10 வரை நம்ம வந்துட்டு ரெடி பண்ணிட்டோம். 9th வரை தான் நம்ம பிடிஎஃப் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா 10th வரை நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஸோ அந்த மெட்டீரியல் ரிவ்யூவை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். உங்களுக்கு ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். ஸோ ரொம்ப வளவலன்னு, அதாவது தேவையில்லாத கண்டென்ட்டெல்லாம் இதில் இருக்காது. இது வந்து நம்மளுக்கு ஷார்ட்டாக நம்ம எப்படியெல்லாம் நோட்ஸ் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா உட்காந்து யோசித்து தான் நம்ம ரிட்டனில் எழுதணும். ஸோ அதையுமே இப்போ திரும்ப நம்ம மெட்டீரியலை மாற்றும் போது நல்லாவே பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாற்றிருக்கோம். ஓகேவா? ஸோ இந்த புக் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டெட் எக்ஸாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, பேப்பர் 1க்கும் பேப்பர் 2 ரெண்டுக்குமே வந்துட்டு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் then SGT exam அதுக்கும் பார்த்தீங்கன்னா வகுப்பு 1லேருந்து 10 வரை தான் நம்மளுக்கு சிலபஸ். ஸோ அதுக்குமே உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ நீங்கள் மெட்டீரியல் இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மறக்காமல் நம்ம இதில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு நம்ப மாட்டேங்கிறாங்க. அதாவது அமௌண்ட்டு நிறைய இடத்துல அவங்க ஏமாந்துருக்காங்க. ஸோ அதனால நம்ப மாட்டேங்கிறாங்க. பே பண்ணிவிட்டு அவங்களுக்கு மெட்டீரியல் வராமல் அந்த மாதிரிலாம் ஏமாந்துருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் வாங்கினவங்க நீங்கள் வந்து ஏதாவது நம்மளுக்கு கமெண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ அதை பார்த்துட்டு அவங்க வந்துட்டு நம்பிக்கையோடு வாங்குவாங்க. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த மெட்டீரியல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா 1லேருந்து 10 வரை நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் செப்பரேட்டாக வாங்குனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி செப்பரேட் புக்ஸாக வந்துட்டு வரும். இல்லை ஹோலாகவே வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 2 to 3 புக்ஸாக மேக்ஸிமம் 2 புக்ஸில் வந்துட்டு நம்ம போட்டு கொடுப்போம். ஓகேவா? இதில் வந்து முக்கிய குறிப்புகள், அதாவது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இருக்கும், புக் பேக் இருக்கும், பாடல் வரிகள் இருக்கும். நம்ம பிடிஎஃப் காப்பி கொடுத்துருந்தோம்ல, ஸோ அதில் வந்து நம்ம என்ன பண்ணியிருந்தோம், புக் பேக் வந்துட்டு சேர்த்துருக்க மாட்டோம். பட் இதில் வந்துட்டு ஏன்னா புக் பேக்கில் நிறைய ஒன் வேர்ட்ஸ் வந்துட்டு இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால் நம்ம இதில் புக் பேக், அதாவது மொழியோடு விளையாடு, கற்பவை கற்றபின், இந்த மாதிரி நிறைய கொடுத்துருப்பாங்கல்ல, ஸோ அது எல்லாமே நம்ம வந்துட்டு இதில் ஆட் பண்ணிட்டோம். ஓகேவா? இப்போது வகுப்பு 1க்கு பார்த்தீங்கன்னா புத்தக மதிப்பு, அந்த புக் பேக் வந்துட்டு இருக்காது. வகுப்பு 1லேருந்து 5 வரைக்கும் இருக்காது. ஓகேவா? ஸோ ரிமைனிங்க்கு வந்துட்டு நம்மளுக்கு புக் பேக் எல்லாமே கொடுத்துருப்போம் 6th to 10th. இப்போ நம்ம பார்க்கலாம் மெட்டீரியல். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வகுப்பு 1 முதல் 5 உள்ள மெட்டீரியல். மொதல் வந்துட்டு 1ஆப்பு, 2ஆப்பு, 3ஆப்பு, 4ஆப்பு, 5ஆப்புன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்போம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அதோட பாடல்களை வந்துட்டு தனியாக பின்னாடி கொடுத்துருப்போம். ஓகேவா? ஸோ பாருங்கள், இதுதான் நம்ம மெட்டீரியல். ஸோ ஒன்னாப்பில் இவ்வளோ தான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸு. ஸோ நம்ம அந்த ஒன்னாப்பு, அடுத்து ரெண்டாப்பு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வரிசையாக வந்துட்டு நம்ம கொடுத்துருப்போம். இது எல்லாமே பொருள் தருக, அகர முதலி, புக்குக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அகர முதலி எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கவர் ஆயிருக்கும். ஸோ ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு வந்துட்டு. நீங்கள் புக்கு வச்சு என்னால் ரெஃபர் பண்ண முடியல, வீட்டில் குழந்தைங்க இருக்கிறாங்க, ஸோ நோட்ஸ் எடுத்து படிக்க முடியல அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி நோட்ஸ் வந்துட்டு நீங்கள் வாங்கி படிக்கும்போது உங்களுக்கு ரொம்பவே டைம் வந்துட்டு மிச்சமாகும். ஓகேவா? இது வந்து நம்ம 1லேருந்து 5ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பாடல்கள். ஸோ பாடல்களுக்கு யார் ஆசிரியர்னு கொடுத்துருந்தாங்கன்னா அந்த ஆசிரியர் கொடுத்துருப்போம். ஆசிரியர் இல்லை அப்படின்னா நம்ம ஆசிரியர் கொடுத்துருக்க மாட்டோம். ஓகேவா?
இது வந்து 1 முதல் 5 உங்களுக்கு பாடல்கள் தான் மேக்ஸிமம் நிறைய பேஜஸ் வந்துட்டு வரும். ஓகேவா? நோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு டீட்டெயில்ஸ் முக்கியமான பாயிண்ட்ஸ் என்னென்ன இருக்கோ அதை தான் நம்ம கொடுத்துருப்போம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்பு. ஸோ 6ஆம் வகுப்பில் நம்மளுக்கு நம்ம டெட்டு சிலபஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். மொழி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, இயற்கை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு அந்த குறிப்பிட்ட தீம் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? 9 தீம் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த 9 தீமையுமே நம்ம மென்ஷன் பண்ணி நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அதுக்கு கீழே வரக்கூடிய அந்த லெசன்ஸை நம்ம வந்து போட்டிருப்போம். மொதல் ஃபஸ்ட்டு நம்ம இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் தான் கொடுத்துருப்போம். பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 3லேருந்து 7 வரையும் உங்களுக்கு இயல் 1ல் இருக்க எல்லா பாயிண்ட்ஸுமே கவர் ஆயிரும். 7 to 9 எல்லாமே வந்துட்டு கவர் ஆயிரும். ஓகேவா? ஸோ நம்ம லெட்டர் சைஸுமே வந்துட்டு கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அதை கொஞ்சம் கொஞ்சம் பெருசு பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பெருசு பண்ணி தான் என்னென்னா போட்டிருக்கோம். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள்னா திருக்குறளோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இந்த மாதிரி வந்துட்டு நம்ம கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் எல்லாமே வந்துடும். ஓகேவா? ஸோ இது வந்து நமக்கு பாயிண்ட்ஸு நீங்கள் பார்த்தாலே தெரியும், மேக்ஸிமம் எல்லா பாயிண்ட்ஸுமே நம்ம வந்துட்டு கவர் பண்ணியிருப்போம். ஓகேவா? தமிழ் வந்துட்டு நம்ம கம்ப்ளீட்டாக பண்ணிட்டோம். தமிழ் கும்மி, ஸோ தமிழ் எண் எல்லாமே வந்துட்டு வந்திருக்கும். இது வந்து நமக்கு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். ஓகேவா? அந்த முக்கிய குறிப்புகள்னு கொடுத்துருந்தோம்ல, அந்த முக்கிய குறிப்புகள். இதோட பேக்கில் வந்து நம்மளுக்கு என்ன வரும்னா மதிப்பீடு வரும், திருக்குறளில் உள்ள பாடல்கள் அதோட பொருள் வரும், அடுத்ததாக பாடல் வரிகள், இந்த மாதிரி வந்துட்டு நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் படிக்கணும்னா முன்னாடி எடுத்து படிச்சுக்கலாம். இல்லை நான் புக் பேக் மட்டும் பார்க்கணுன்னாலும் நீங்கள் தனியாக புக் பேக் மட்டும் எடுத்து எல்லா இயல்குள்ளதையுமே பார்த்துடலாம். ஸோ இப்போ நான் புக் பேக் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இருக்குது. ஸோ இது புக் பேக்கு. புக் பேக்கில் நம்ம ஆன்சர் வந்துட்டு என்னென்னா நம்ம போல்டு பண்ணி கொடுத்துருப்போம். ஓகேவா? ஸோ நயம் உணர்ந்து, நயம் பாராட்டுக, இது வந்து ஒவ்வொரு இதுக்கும் கொடுத்துருப்போம் மாடலுக்காக. ஓகேவா? அடுத்தது பார்த்திங்கன்னா வளர்தமிழ், இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கவர் ஆயிரும். ஓகேவா? ஸோ லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பாடல் வரிகளும் கொடுத்துருப்போம். எப்படி வந்து 1 to 5 கொடுத்தோமோ ஸோ அதே மாதிரி இது திருக்குறள். ஓகேவா? ஸோ திருக்குறளில் என்ன அதிகாரம், என்ன பாடல், அதோட பொருள், அதை வந்து நம்ம திருக்குறள் தனியாக கொடுத்துருப்போம். அடுத்ததாக பாடல் வரிகள். ஸோ பாடல் வரிகள் எல்லா பாட்டுமே உங்களுக்கு கவர் ஆயிரும். இந்த புக் பேக்லலாம் கொடுத்துருப்பாங்கல்ல, மொழியோடு விளையாடுலலாம் பாடல்கள் கொடுத்துருப்பாங்க ஆசிரியரோட. ஸோ அதுவும் சேர்த்து உங்களுக்கு கவர் ஆயிரும். ஓகேவா? ஸோ இது 1 to 6 அதே மாதிரி தான், இதே மெத்தடில் தான் நம்ம 7த்தும் என்னென்னா ரெடி பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு முக்கிய குறிப்புகள் இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நமக்கு மதிப்பீடு, திருக்குறள், பாடல் வரிகள், இந்த மாதிரி 7th, 8th, 9th, அடுத்து 10th. ஓகேவா? ஸோ எல்லாமே சேம் பேட்டர்னில் வந்துட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். 10th வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே வந்துட்டு எதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா நம்ம தமிழ் மொழி அந்த கட்டாய தேர்வு கம்பல்சரி தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு உங்களுக்கு இந்த 10th Tamil ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எல்லா கொஸ்டினுமே நமக்கு 10th இருந்து தான் கேட்குறாங்க, அதுதான் நம்மளுக்கு சிலபஸ்லேயும் கொடுத்துருக்குறாங்க. அதனால் நீங்கள் இந்த 10th வந்துட்டு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வந்துட்டு தாராளமாக வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ இதோட ப்ரைஸ் வந்துட்டு நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. 1 to 10th வாங்கும்போது நம்மளுக்கு வந்து 1400 நம்ம வந்து போட்டிருக்கோம். 1 to சாரி 6th to 10th வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு 1300க்கு வந்துட்டு வரும். ஓகேவா? உங்களுக்கு வந்து இன்க்ளூடிங் அந்த கொரியர் சார்ஜெல்லாம் தனியாக செப்பரேட்டாக நம்ம எதுவுமே வாங்க மாட்டோம். உங்களுக்கு எல்லாமே சேர்த்து தான் நான் வந்துட்டு அமௌண்ட் சொல்கிறேன். ஸோ வேணுங்கிறவங்க நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட SGT எக்ஸாமுக்கு 1 to 5th full மெட்டீரியலுமே இருக்குது. ஓகேவா? 1 to 5th வந்துட்டு ரொம்ப முக்கியம். ஸோ நிறைய பேர் ஒமிட் பண்ணுவீங்க, அப்படி பண்ணாதீங்க. 1 to 5th full material இருக்குது, அது வாங்கிக்கலாம். 1 to 10th English இருக்குது, 1 to 10th தமிழ் இருக்குது, 6th to 10th economics பொருளியல் கொடுத்துருக்கோம். ஓகேவா? வேணுங்கிறவங்க நீங்கள் நம்ம சேனல் வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீன்லையும் டெஸ்கிரிப்ஷன்லையும் இருக்குது, மறக்காமல் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you.